வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 9/3/2024 மாசி மாதத்தின் 26ஆம் நாள் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே அமாவாசை திதியானது ஆரம்பமாகுது. மாசி மாத இந்த அமாவாசை திதியில் இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருள் ஒரு காகிதம், பச்சை நிற பேனா, ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இவ்வளவே தாங்க. பச்சை கற்பூரம் இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் வீட்டில் நிறைய பேர் சொல்கிறது பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கிறீங்க. பச்சை கற்பூரத்தை வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் இந்த கற்பூரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்க போகிறீங்களோ அதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி செய்யுங்க. படுக்கை அறைக்கு போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் அலம்பிட்டு இந்த தாந்திரிகத்தை செய்யணும். அமாவாசை இரவில் செய்யக்கூடிய எல்லா தாந்திரிகங்களுக்குமே அதீத பலன் கிடைக்கும். பொதுவாக பாருங்கள், கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கள், செய்வினை தோஷங்கள் நீங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விரட்ட, இதற்கெல்லாம் அமாவாசை அன்னைக்கு தான் பரிகாரம் செய்வாங்க. அதை போலவே குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதை மாதிரி வழிபாடுகளுக்கும் அமாவாசை தினத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் செய்வாங்க. இந்த மாசி மாத அமாவாசை இரண்டுக்குமே ரொம்ப சிறப்பானது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா, உங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட அருளை ஏற்படுத்தும், மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், தீய சக்திகளையும் கண்டிப்பாக விரட்டும். மிக மிக எளிமையானது தான். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவு அளிக்க விரும்பினாலும், ஒரு முக்கிய குறிப்புங்க, அனைத்து பிரச்சனைகளுக்குமே வசிய யஞ்சனங்களையும் வசிய யந்திரங்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ நைட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு. நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற காகிதத்தில் 4 கார்னர்லேயும் பத்திரிக்கைக்கு மஞ்சள் வைப்போம் இல்லையா, அதை மாதிரி மஞ்சள் வச்சுருங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை அதில் 11 முறை பச்சை நிற பேனாவால் எழுதுங்க. இப்போ உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா பணம் வேணும்னு எழுதாதீங்க. எனக்கு 1,00,000 ரூபாய் கிடச்சிருச்சு, எனக்கு 20,000 ரூபாய் கிடச்சிருச்சு, எனக்கு 3,00,000 ரூபாய் கிடச்சிருச்சு அப்படி எழுதுங்க. உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா எனது கடன் தீர்ந்தது, எனது கடன் முற்றிலும் தீர்ந்தது அப்படின்னு எழுதுங்க.
அதாவது உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துருச்சு அப்படின்னு அந்த காகிதத்தில் 11 முறை எழுதிட்டு நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அதில் வச்சு மடித்து உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நாளை காலை தூங்கி எழுந்ததும் அந்த பச்சை கற்பூரத்தோடு அந்த காகிதத்தையும் சேர்த்து எரிச்சிருங்க. வீட்டுக்குள்ளே வச்சும் எரிக்கலாம், இல்லை வெளியில் வச்சும் எரிக்கலாம், இல்லை மொட்டை மாடியில் போயும் எரிக்கலாம், தவறு கிடையாது. ஒருவேளை நாளை காலை நீங்கள் எரிக்க தவறிட்டீங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நைட்டு நீங்கள் திருஷ்டி சுற்றி போடுவீங்க இல்லையா, அப்போவோ இல்லை அப்படின்னா மாலை பொழுதுலையோ அதை எரிச்சுக்கலாம், தவறு கிடையாது. அது இருக்கிறதுனால தப்போ கஷ்டமோ கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இப்போ இதை நீங்கள் செய்யும் போது, இந்த தாந்திரிகத்தை செய்யும் போது முழு நம்பிக்கையோடு செய்யணும். நான் நினச்சது எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நம்பி செய்யுங்க. அமாவாசை நாளில் பிரபஞ்சத்தை சுற்றி நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆற்றல் நிறைந்திருக்கும். அவங்களுடைய அருளால் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிச்சயமாக நடக்கும். கவலையை விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.